வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கு. அதே மாதிரி இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையில ஏகப்பட்ட திரைப்படங்களும் எடுத்திருக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம தனித்தனி வீடியோவா போட்டிருக்கோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையில வந்து பாதாள சிறைகளும் இருக்கு. அந்த பாதாள சிறைகளை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை 14ஆம் நூற்றாண்டுல விஜய பேரரசு மன்னரா இருந்த முத்து கிருஷ்ணப்ப நாயக்கரால கட்டப்பட்டது. அப்புறம் மைசூர் அரசன் வெங்கடப்பாவால இது கைப்பற்றப்பட்டது. அதுக்கப்புறம் ஹைதர் அலி, திப்பு சுல்தான் இப்படி பல பேர் வந்து இந்த திண்டுக்கல் கோட்டையை கைப்பற்றியிருக்காங்க. அதுக்கப்புறம் 1798ல இருந்து 1859 வரைக்கும் பிரிட்டிஷ் ராணுவம் இந்த கோட்டையில தான் தங்கிட்டு இருந்திருக்கு. இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையில் அமைஞ்சிருக்கக்கூடிய பாதாள சிறையில மொத்தம் 40 சிறை அறைகள் இருக்கு. இந்த சிறைகள் வந்து ஒவ்வொரு சிறைகளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. ஒரு சில சிறைகள் வந்து தனித்தனியா செப்பரேட்டடா இருக்கு. இன்னும் சில சிறைகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிறைக்குள்ள போனோம்னா அப்படியே அடுக்கடுக்கா நிறைய சிறைகள் வந்துகிட்டே இருக்கு. இது வழியா இப்ப போறோம் பாத்தீங்களா, போனீங்கன்னா அங்க ஒரு அடுக்கு, அதுக்கு அடுத்து ஒரு அடுக்கு இருக்கு. அதே மாதிரி சைடுல பார்த்தோம் அப்படின்னாலும் அது மாதிரி தனித்தனியா அடுக்கடுக்கா சிறைகள்லாம் இருக்கு. இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு மிகப்பெரிய வரலாறே இருக்கு. இந்த பாதாள சிறையில வந்து எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ பேரை போராட்டம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சிறைகள்ல அடைச்சு கஷ்டப்படுத்திருப்பாங்க. அவங்க பேரு எழுதியிருக்கு இந்த சவுத்துல அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அவங்க பேர்லாம் இல்ல, இங்க வந்துட்டு போனாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இவங்க பேர்லாம் எழுதி வச்சிட்டு இருக்காங்க. நம்ம தலையெழுத்து இதெல்லாம் பார்க்கணும்னு இருக்கு. இப்ப நம்ம வீடியோல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் தான் வந்து இந்த பாதாள சிறையோட மேற்பரப்பு. இந்த மேற்பரப்புல அங்கங்க சின்ன சின்னதா ஹோல்ஸ் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த ஹோல்ஸ் வழியா தான் அவங்களுக்கு வெளிச்சமும் காத்துமே போகும் அந்த சிறையில இருக்கவங்களுக்கு. கீழே அடுக்கடுக்கா இருக்கக்கூடிய அந்த சிறைகள்ல எத்தனை பேர் அடைச்சு வச்சிருந்திருப்பாங்கன்னு கூட நம்மளால யோசிச்சு பார்க்க முடியல. இங்கிட்டு நேரா போனா ஒரு 3 அடுக்கு, சைடுல ஒரு 5 அடுக்கு அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 15 அடுக்குகளா இருக்கு. இந்த 15 அடுக்களுக்கும் இந்த மாதிரி ஒரு மொத்தமே ஒரு 10 ஹோல்ஸ் தான் போட்டிருக்காங்க. இது வழியா தான் அவங்களுக்கு வெளிச்சமும் சுவாசிக்கிறதுக்கு காற்றுமே போகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா பக்கத்திலே வந்து சின்னதா குறுகலான ஒரு பாதாள சிறை இருக்கு. அதுக்குள்ள போனோம் அப்படின்னா நம்மளால முழுசா நிமிந்து கூட நிக்க முடியல, அந்த அளவுக்கு குறுகலா தான் இருக்கு. ஒரு ஆளு தான் போலாம் அந்த மாதிரி தான் இருக்கு. அதுக்குள்ள போனாலுமே சைடுல பாத்தீங்கன்னா அது வழியா இன்னொரு பாதாள சிறைக்கு போற மாதிரி இருக்கு. யாரையெல்லாம் ரொம்ப சித்திரவதைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் இந்த மாதிரி குறுகலான ரொம்ப சின்ன சிறைச்சாலைகள்ல அடைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தூரத்துல இருந்து பாக்குறப்ப இதை வந்து அந்த வார்டன்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இல்ல, இது வந்து தனித்தனி சிறைச்சாலைகள் தான். இது வந்து இப்ப நம்ம சிறைகள்ல யூஸ் பண்ற மாதிரியானது. படுக்கிறதுக்கு தனியா ஒரு திண்ணை மாதிரி ஒரு திண்டு கட்டி பக்கத்துல ஒரு இடம் போட்டிருக்காங்க. அதுலயே வந்து பாத்ரூமும் இருக்கு.
ஒவ்வொரு விதமான சிறை கைதிகளுக்கும் ஒவ்வொரு விதமான சிறைச்சாலைகள் அமைச்சு வச்சிருக்கிறாங்க. ரொம்ப சித்திரவதைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த குறுகலான அந்த சிறைச்சாலையும், கூட்டமாக அந்த போராட்டம் பண்றவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அடுக்கடுக்காக இருந்த அந்த சிறைச்சாலைகளும், கொஞ்சம் மரியாதையோட நடத்தக்கூடிய சிறை கைதிகளுக்கு இந்த மாதிரியான சிறைச்சாலைகளும் கட்டப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு சிறை கைதிகளுக்கும் ஏற்ற மாதிரி தனித்தனியாக சிறைச்சாலைகள்லாம் கட்டப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்த பாதாள சிறை வந்து நிறைய இடங்கள்ல சேதமடைஞ்சு காணப்படுது. நீங்கள் வரவங்க சேதப்படுத்தாமல் இருங்க, ஏன்னா ஏற்கனவே நிறைய சேதமடைஞ்சிருக்கு. நீங்களும் வந்து இந்த பேர் எழுதுறது, செங்கல்ல செதுக்கிறது, இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஒழுங்காக பராமரித்து வந்தோம்னா இந்த இடம்லாம் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை ஆகட்டும், இந்த பாதாள சிறை ஆகட்டும், இதுக்குன்னு ஏகப்பட்ட வரலாறுகள்லாம் இருக்குது. லைஃப்பில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு நம்ம நிறைய இடங்கள்லாம் யோசிச்சு வச்சுருப்போம். ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரியான இடங்களுக்கும் கண்டிப்பாக எல்லாரும் ஒரு லைஃப்பில் ஒரு வாட்டியாவது போய் பார்க்கணும். ஏன்னா அந்த பாதாள சிறைக்குள்ளே நான் போகிறப்ப என்னால் முழுசாக ஒரு 2 நிமிஷம் கூட முழுசாக இருக்க முடியலை. ஆனால் அந்த பாதாள சிறைக்குள்ளே எத்தனையோ வருஷங்களாக நிறைய பேர்லாம் இருந்திருப்பாங்க. அவங்க நிலைமையை யோசிச்சு பார்த்தா நமக்கு வர கஷ்டம்லாம் ஒரு கஷ்டமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. நீங்கள் திண்டுக்கல் பக்கம் போனீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையையும் இங்கே இருக்கக்கூடிய பாதாள சிறைகளையும் போய் பாருங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.